இந்த வீடியோவை நீங்க சும்மா கேட்க வந்திருந்தா இப்போதே நிறுத்திக்கலாம். ஆனா உங்க மனசுக்குள்ள ஒரு வலி இருக்கு. யாருக்கும் சொல்ல முடியாத ஒரு சுமை இருக்கு. முருகனை நினைச்சா கூட கண்ணு ஈரமாகுதுன்றா இந்த வார்த்தைகள் உங்களுக்காக தான். தைப்பூசம் வந்தா நம்ம ஊர்ல கூட்டம் கூடும், வேல் உயர்த்துவாங்க, இந்த காவடி எடுப்பாங்க. ஆனா அந்த கூட்டத்துல எத்தனை பேரோட மனசு உடைஞ்சிருக்கும் தெரியுமா? வெளியில சிரிப்பு, உள்ளுக்குள்ள அழுகை. முருகா, நான் என்ன தவறு பண்ணேன்? இன்னும் மனசுக்குள்ள மௌனமா கேட்கிற ஆயிரம் குரல்கள். விரதம் இருக்கிறது உணவை தவிர்க்கிறதுக்காக இல்ல. வாழ்க்கை நம்ம முழுக்க விழுங்குறப்போ முருகனை பிடிச்சுக்கிற ஒரே வழிதான் விரதம். சில பேர் வேண்டுதல் நிறைவேறணுன்ற விரதம் இருப்பாங்க. சில பேர் வாழ்க்கையே புரியாம விரதம் இருப்பாங்க. ஆனா முருகனுக்கு இந்த ரெண்டுமே ஒண்ணுதான். ஏன்னா அவர் கேட்கறது உங்க வலிய. நீங்க இப்போ இந்த வீடியோவை கேட்கறீங்கன்னா ஒரு விஷயம் நிச்சயம். உங்க வாழ்க்கையில ஒரு இடத்துல நீங்க தனியா நிக்கிறீங்க. யாரும் புரியாத ஒரு கட்டம். அந்த கட்டத்துல தான் தைப்பூச விரதம் வெறும் சடங்கா இல்லாம ஒரு உரையாடலா மாறுது. முருகனுக்கும் உங்களுக்கும் நடக்கிற மௌன உரையாடல். நீங்க பேச மாட்டீங்க, அவர் பதில் சொல்ல மாட்டாரு. ஆனா உங்க மனசு மெதுவா சாந்தமா மாறும். அதுதான் அவரோட முதல் அருள். இந்த தைப்பூசம் உங்களோட கண்ணீரை அவர் முன்னாடி மறைக்காதீங்க. அதுதான் அவருக்கு பிடிச்ச உண்மையான விரதம். இந்த கதையை நீங்க முழுக்க கேளுங்க. ஏன்னா இதுல நீங்க இல்லாத ஒரு வார்த்தை கூட இருக்காது. விரதம் ஆரம்பிக்கிற அந்த முதல் காலை, வயிறு பசிக்கிறதுக்கு முன்னாடி மனசுதான் அதிகமா பசிக்குது. நிம்மதிக்காக, பதிலுக்காக, ஒரு பிடிப்புக்காக. அந்த நேரத்துல முருகன் கோவிலுக்கு போனா உங்களுக்கு ஒரு விஷயம் புரியும். அங்க யாரும் சத்தமா அழல, ஆனா எல்லாரும் உள்ளுக்குள்ள உடைஞ்சிருப்பாங்க. ஒரு அம்மா மகனுக்காக விரதம், ஒரு தந்தை குடும்பத்துக்காக விரதம், ஒரு இளைஞன் தன் வாழ்க்கையை தேடி விரதம். காரணம் வேற வேற, வலி ஒன்னே. விரத நாட்கள்ல முருகன் நம்ம எதுவும் கேட்க மாட்டார். எதுக்கு வந்தன்னு கேட்க மாட்டார். என்ன கொண்டு வந்தன்னு கேட்க மாட்டார். அவர் பார்க்கிறது நம்ம கண்கள்ல இருக்கிற உண்மை. சில பேருக்கு இந்த நாட்கள்ல கோபம் அதிகமா வரும். சில பேருக்கு பழைய நினைவுகள் மேலே வரும். அதுதான் விரதத்தின் வேலை. நம்மளை கஷ்டப்படுத்தல, நம்ம உள்ளுக்குள்ள ஒளிச்சு வச்சிருந்த குப்பைகளை வெளியே எடுக்க. அந்த குப்பை வெளியே வந்தாதான் முருகன் அருள் உள்ள வர முடியும். தைப்பூசம் நெருங்க நெருங்க உடல் சோர்ந்தாலும் மனசு லேசாகும். நான் சரியாதான் இருக்கேன் இன்னும் முதன் முறையா நமக்கே நம்பிக்கை வரும். அந்த நம்பிக்கையே முருகன் தரும் முதல் வரம். இந்த நேரத்துல ஒரு விஷயம் மனசுல வச்சுக்கோங்க.
விரதம் முடிஞ்ச நாள்ல உங்க வாழ்க்கை உடனே மாறாது. ஆனா உங்க வாழ்க்கையை எதிர்கொள்ற நீங்க மாறி இருப்பீங்க. அதுதான் மிகப்பெரிய மாற்றம். இந்த கதையில நீங்க இன்னும் உள்ள போக போகிறீங்க. ஏன்னா இப்போதான் உண்மையான தைப்பூசம் தொடங்குது. விரதத்தின் நடுநாள்கள் தான் அதிகமா சோதிக்கிற நாட்கள். ஆரம்பத்துல இருந்த உற்சாகம் இப்ப இல்ல. உடல் தளர்ச்சி, மனசுக்குள்ள இதெல்லாம் தேவையா ஒரு கேள்வி. அந்த கேள்வி வர்றதால தான் இந்த விரதம் உண்மை. எளிதா இருந்தா இதுக்கு அர்த்தமே இருக்காது. இந்த நாட்கள்ல முருகன் நம்மளை தள்ளி வைக்க மாட்டாரு. அருகே தான் இருப்பாரு. ஆனா அவர் அருகில் இருக்கிறத நம்ம உணர மாட்டோம். ஏன்னா நம்ம கவனம் வழியில தான் இருக்கும். ஒரு இளைஞன் பாத யாத்திரையில நடக்கிறான். கால்ல புண், வாய் உலர்ச்சி. ஆனா அவன் நடைய நிறுத்தல. அவனை கேட்கிற ஒரே கேள்வி, முருகா, நான் சரியா நடக்கிறேனா? அந்த கேள்விக்கே முருகன் சந்தோஷப்படுவார். ஏன்னா தவறு செய்யாத மனுஷன் இல்ல. ஆனா சரியா நடக்க முயற்சிக்கிற மனசுதான் அவருக்கு முக்கியம். விரத நாள்ல சிலர் பேசாம இருப்பாங்க. சிலர் அதிகமா பேசுவாங்க. ஆனா உண்மையா விரதம் இருக்கிறவன் தன்னோட மனசோட பேச ஆரம்பிப்பான். நான் யாரு? என்ன தேடுறேன்? எதுக்காக இவ்வளோ வலி? இந்த கேள்விகள் பயம் தரும். ஆனா அந்த பயம்தான் முருகன் காட்டுற வழி. பயமில்லாத இடத்துல மாற்றம் வராது. காவடி எடுக்கிற தோள்கள் வலியில நடுங்கும். ஆனா அந்த வலி சாபம் இல்ல, சுத்தம். ஒவ்வொரு அடியிலும் பழைய பாவம் உதிருது. அந்த வலி உடம்புக்கு மட்டுமில்ல, நினைவுகளுக்கும். முருகன் இந்த நாட்கள்ல ஒன்னும் சொல்ல மாட்டாரு. ஆனா நம்ம வாழ்க்கையில தேவையில்லாத விஷயங்களை ஒவ்வொன்னா அகற்றுவாரு. சில மனிதர்கள் தானாகவே விலகி போவாங்க. சில பழக்கங்கள் சுமையா தோணும். அப்போதான் புரியும், விரதம் வெளியே காட்டுற சடங்கு இல்ல, உள்ள நடக்கிற பெரிய மாற்றம். தைப்பூசம் நெருங்க நெருங்க மனம் அமைதியோட கலக்குது. பயம் குறையும், பிடிவாதம் உடையும். எனக்கெல்லாம் தெரியும்னு நினைச்ச மனசு எனக்கு இன்னும் கற்றுக்கணும் அன்னு மாறும். அந்த மாற்றம் தான் முருகன் தேடுறது. இன்னும் கொஞ்சம்தான், இந்த பயணம் இன்னும் ஆழமா போகும். தைப்பூசம் வர்ற நாள் காலை காலை வெளிச்சம் கூட வேற மாதிரி தெரியும். காற்று மெதுவா வீசும், மனம் பேசாம நிற்கும். அந்த நேரத்துல கோவிலுக்கு போகிற பாதையில யாரும் வேகமா நடக்க மாட்டாங்க. எல்லாருக்கும் தெரியும், இது ஓட்டம் இல்ல, இது ஒப்படைப்பு. கையில் காவடி தூக்குறவன் தன் வாழ்க்கையையும் அதோட சேர்த்து தூக்குறான். அவனுக்கு இப்போ ஆசை இல்ல, பயம் இல்ல, ஒரே ஒரு வேண்டுதல் தான். நான் இங்க வந்துட்டேன், அது போதும். கோவில் வாசல் தெரிஞ்சதும் பல பேருக்கு கண்ணீர் தானா வரும். அந்த கண்ணீர் வலியால இல்ல, விடுதலையால. நீண்ட நாள் சுமந்த மனசு பாரம் அந்த ஒரு நொடியில கீழே விழுந்த மாதிரி.
முருகன் முன்னாடி நிக்கிறப்போ யாருக்கும் வார்த்தை வராது. வேண்டுதலா, புகழ்ச்சியா, கேள்வியா, எதுவும் இல்லை. மௌனம்தான் அவரோட மொழி. அந்த மௌனத்துல ஒரு உணர்வு மட்டும் தெளிவா இருக்கும். நீ வந்தது போதும், அவ்வளோதான். சிலர் அந்த இடத்துல தங்களோட பழைய வாழ்க்கையை நினைச்சு நடுங்குவாங்க. சிலர் புதிய வாழ்க்கையை அறியாமலே அங்க தொடங்குவாங்க. காவடி இறக்குற நொடி அதுதான் உச்சம். தோளில் இருந்த சுமை மட்டும் இல்ல, உள்ளிருந்த பயமும் கீழே வைக்கப்படும். அந்த நொடியில முருகன் நம்மை மாத்த மாட்டார். நம்மளையே நம்ம கண்ணுக்கு காட்டுவார். நீ இதுவரைக்கும் எவ்வளவு தாங்கினே நு. அந்த புரிதலே ஒரு பெரிய வரம். தைப்பூசம் முடிஞ்ச பிறகும் வாழ்க்கை அதே மாதிரி தான் இருக்கும். அதே வேலை, அதே மனிதர்கள், அதே பிரச்சனைகள். ஆனா நீங்க அதே மனிதர் இருக்க மாட்டீங்க. பொறுமை வரும், பயம் குறையும், வலியை தாங்குற மனம் வலுவாகும். அதுதான் முருகன் தரும் நிஜமான அருள். விரதம் ஒரு நாள்ல முடியும். ஆனா அதன் பயன் உங்க வாழ்க்கை முழுக்க தொடரும். இந்த தைப்பூசம் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை தரலன்னா கூட ஒரு அமைதியை கண்டிப்பா தரும். அந்த அமைதி இருந்தா எந்த புயலையும் தாங்க முடியும். முருகன் அருள் கொடுக்கிறதை விட முதலில் உறுதி கொடுக்கிறாரு. நீ தனியா இல்லை. அதுதான் இந்த விரதத்தின் மூச்சு. கோவிலிலிருந்து வெளியே வரும்போது சில பேருக்கு கால்கள் நடுங்கும். சோர்வால இல்ல, ஒரு பெரிய சுமையை இறக்கி வச்சதால. வெளியே கூட்டம் இருக்கும், சத்தம் இருக்கும். ஆனா உள்ளுக்குள்ள ஒரு அமைதி மட்டும் அழுத்தமா நிக்கும். அந்த அமைதி எங்கிருந்து வந்ததுன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா அது முருகன் இருக்கிற இடத்துல இருந்து தான். தைப்பூசம் முடிஞ்சதும் விரதமும் முடிஞ்சு போகும் என்று சில பேர் நினைப்பாங்க. ஆனா உண்மை அது இல்ல. விரதம் முடியும், சடங்கு முடியும். ஆனா உள்ள நடக்கிற உரையாடல் மட்டும் தொடர்ந்துகிட்டே இருக்கும். வீட்டுக்கு போய் முதல் நாள் சாதாரண உணவு சாப்பிடும்போது ஒரு விஷயம் புரியும். உணவு தான் நம்மளை தாங்க வைக்கல, பொறுமை தான் நம்ம நடத்தி வந்தது. அந்த உணர்வே விரதம் நமக்கு கற்றுத்தந்த பாடம். சில மனிதர்கள் தைப்பூசம் முடிஞ்சதும் மறுபடியும் அதே கோபம், அதே அவசரம், அதே வலி. ஆனா சிலர் மட்டும் மாறி போவாங்க. அவர்கள் சத்தமா மாற மாட்டாங்க, மெதுவா மாறுவாங்க. முருகன் அருள் அப்படித்தான். அவர் நம்ம வாழ்க்கைய ஒரே நாள்ல புரட்ட மாட்டாரு. ஆனா நம்ம மனசை ஒரே நொடியில உணர வைப்பார். நீ ஏற்கனவே வலுவானவன் தான். அந்த புரிதல் வந்தா வாழ்க்கை எவ்வளவு கடினமா இருந்தாலும் உடைச்சிட முடியாது. தைப்பூச விரதம் ஒரு வேண்டுதலை நிறைவேற்றுவதற்கான வழி இல்லை. அது நம்மையே திரும்ப கண்டுபிடிக்கிற ஒரு வாய்ப்பு. நீங்க இந்த விரதத்தை இன்னொரு வருடம் மீண்டும் எடுப்பீங்க. ஆனா இந்த வருடம் உங்க மனசுக்குள்ள உண்டான அந்த அமைதி எப்போதும் மறக்க முடியாது.
ஏன்னா அது வெளியே கிடைக்கிற ஒண்ணும் இல்ல, உள்ள இருந்து எழுந்து வந்தது. முருகன் அருள் தருவதை விட முதல்ல நம்பிக்கை தருகிறார். அந்த நம்பிக்கை இருந்தா எந்த பாதையும் பயம் இல்ல. இந்த தைப்பூசம் உங்களுக்கு ஒரு விஷயம் மெதுவா சொல்லி கொடுக்கட்டும். நீ சோர்ந்தாலும், நீ தவறினாலும், நீ அழுதாலும் முருகன் உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டார். அந்த நம்பிக்கையோட இந்த பயணத்தை மனசுக்குள்ள சுமந்து போங்க. அது போதும். தைப்பூச நாள்ல காலை விடிஞ்சதும் வீட்டுல ஒரு அமைதி இருக்கும். அது சாதாரண நாளோட அமைதி இல்ல. ஏதோ பெரிய விஷயம் நடக்க போகுதுன்னு சொல்ற அமைதி. உடம்பு சோர்வா இருக்கும், மனசு மட்டும் திடீர்னு லேசா இருக்கும். குளிச்சு முடிச்சதும் முன்னாடி நின்னு கண்ணை மூடுற நேரத்துல வார்த்தை இல்லாம ஒரு வேண்டுதல் மட்டும். நான் என்னவோ கேட்கல, நீ இருப்பதே போதும். அந்த எண்ணம் வந்தா விரதம் தொடங்கிடுச்சுன்னு அர்த்தம். வெளியே கிளம்புறப்போ கால்ல செருப்பு இல்ல, கையில் எதுவும் இல்ல. ஆனா மனசுல ஒரு நம்பிக்கை மட்டும் நிறைய. பாதையில கற்கள் இருக்கும், சூடு இருக்கும், கால்கள் வலிக்கும். ஆனா நடக்கிற ஒவ்வொரு அடியும் ஒரு கேள்வி மாதிரி. இதையும் நீ தாங்க முடியாதா? அந்த கேள்விக்கே நடக்கிற பதில்தான் தைப்பூச நடை. வழியில யாராவது தண்ணி கொடுத்தா அது தண்ணி இல்ல, அது கருணை. யாராவது பார்த்து சிரிச்சா அது சிரிப்பு இல்ல, அது ஆசீர்வாதம். அந்த நாள்ல அறிமுகமே இல்லாத மனிதர்கள் கூட நம்ம சொந்தம் மாதிரி தெரிவாங்க. ஏன்னா அங்க எல்லாரையும் இணைக்கிறது ஒரே நாமம், முருகன். கோவிலுக்கு அருகில் போக போக இதயம் வேகமா துடிக்கும். பயம் இல்ல, ஆவல். இவ்வளோ தூரம் வந்துட்டேன், இப்போ நீ பார்க்கணும். அந்த நொடி விக்கிரகத்தை காணும்போது கண்ணீர் வந்தா அது பலவீனம் இல்ல, அது சுமைய கழற்றுற அந்த கணம். சிலர் அந்த இடத்துல அமைதியா நிப்பாங்க, சிலர் அழுவாங்க, சிலர் எதுவும் இல்லாம சிரிப்பாங்க. மூன்றுமே ஒரே அர்த்தம்தான். நான் வந்துட்டேன், நீ இருந்தா போதும். இந்த பயணம் வெளியே தெரிகிற ஒரு நடை இல்ல, உள்ள நடக்கிற ஒரு மாற்றம். அந்த மாற்றம் ஒரு நாள்ல முடிஞ்சு போகாது. அது மனசுல மெல்ல மெல்ல வேர் ஊன்றும். அடுத்த நாள் வாழ்க்கை அதே மாதிரி தான் இருக்கும். ஆனா நீ மட்டும் அதே மாதிரி இருக்க மாட்ட. அதுதான் தைப்பூச விரதம். முருகன் மெதுவா நமக்குள்ள வச்சுட்டு போகிற அருள். வேணும்னா நான் இதை இன்னும் ஆழமா, கண்ணீர் வர்ற மாதிரி, அல்லது கடைசி உச்சக்கட்டத்துக்கு கொண்டு போகலாம். சொல்லுங்க. இந்த தைப்பூசம் ஒரு நாள் மட்டும் கோவிலுக்கு போயிட்டு முடிஞ்சு போற விஷயம் இல்ல. நீ அந்த நாள்ல உன் அகம்பாவத்தை ஒரு அடியாவது கீழே வச்சிருந்தா, அந்த ஒரு அடிக்கே முருகன் உன்னை உயர்த்த ஆரம்பிச்சிருப்பான். கேட்டதை அவர் தருவாரா இல்லையான்னு கேள்வி வேண்டாம். நீ தாங்க முடியாததை அவர் எடுக்காம விட மாட்டாரு. அதுதான் அவர் தர்ற உண்மையான அருள். இந்த வீடியோ முடிஞ்சதும் ஒரு நிமிஷம் அமைதியா உட்காரு. உன் வாழ்க்கையில இப்போ உனக்கு ரொம்ப கனமா தோன்ற ஒரு விஷயத்தை நினைச்சுப்பாரு.
அதையே முருகன் காலடியில் மனசுக்குள்ள வைச்சிடு. வார்த்தை வேண்டாம், வேண்டுதல் வேண்டாம். நீ இருப்பதும் அவர் இருப்பதும் போதும். அடுத்த தைப்பூசம் நீ நடக்கும்போது கால்கள் மட்டுமில்ல, உன் வாழ்க்கையே நடக்கும். முருகா, நீ இருக்கும் வரை நாங்க நடப்போம். இந்த தைப்பூச விரதம் சிலருக்கு பழக்கம், சிலருக்கு நம்பிக்கை, ஆனா சிலருக்கு இது உயிரோட பேசுற ஒரு அனுபவம். விரதம் ஆரம்பிக்கிற முன்னாடி நம்ம மனசு நிறைய கேள்வி கேட்கும். நான் இதை சரியா செய்ய போறேனா? என்னால முடியும் தானா? முருகன் என்ன கவனிப்பாரா? அந்த கேள்விகளே விரதத்தின் முதல் படி. ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்க ஒவ்வொரு தைப்பூசத்துக்கும் விரதம் இருப்பாங்க. ஆனா இந்த வருடம் அவங்க மனசு ரொம்ப சோர்ந்து போயிருந்தது. குடும்ப பிரச்சனை, உடல் சோர்வு, மனசுக்குள்ள பயம். இந்த நிலைமையில நான் விரதம் இருக்கணுமான்னு அவங்க தங்களையே கேட்டுக்கிட்டாங்க. அப்போ ஒரு குரல் அவங்க மனசுக்குள்ள மெதுவா வந்துச்சு. நீ சோர்ந்து இருக்கிறப்பதான் நான் உனக்கு தேவையா? அந்த ஒரு எண்ணமே அவங்கள விரதத்துக்கு கொண்டு வந்துச்சு. முதல் நாள் அவங்க உணவை தவிர்த்தாங்க. ஆனா அதை விட அவங்க கண்ணீரை தவிர்க்க முடியல. ஒவ்வொரு கண்ணீரும் ஒரு வேண்டுதல் மாதிரி முருகன் பாதத்துல விழுந்தது. விரதம் போக போக அவங்க ஒரு விஷயத்தை உணர்ந்தாங்க. உணவு இல்லாதது கஷ்டமா இல்ல, ஆனா யாரிடமும் சொல்ல முடியாத மனசு பாரம்தான் கஷ்டம். அந்த பாரத்தோட அவங்க ஒவ்வொரு நாளும் முருகனை நினைச்சாங்க. படம் பார்க்கல, பாடல் பாடல, வெறும் மௌனத்தோட அவரை கூப்பிட்டாங்க. முருகன் சத்தத்துல இல்ல, அமைதியில தான் இருக்கிறார். தைப்பூசம் நெருங்க நெருங்க அவங்க முகத்தில் ஒரு அமைதி வந்துச்சு. சூழ்நிலை மாறல, பிரச்சனை தீரல, ஆனா அதை எதிர்கொள்ளுற மனசு மாறுச்சு. அதுதான் விரதத்தின் பலன். ஒரு இளைஞன் இருந்தான். அவன் காவடி எடுக்கணும்னு ஆசைப்பட்டான். ஆனா வாழ்க்கை அவனை எங்கெங்கோ இழுத்துட்டு போச்சு. தவறான பழக்கம், தவறான நட்பு, தவறான முடிவுகள். அவன் நினைச்சான், நான் எப்படி முருகன் முன்னாடி நிக்க முடியும்? அதே நேரத்துல அவன் மனசுக்குள்ள இன்னொரு குரல், நீ விழுந்த இடத்துல தான் நான் காத்திருக்கேன். அந்த வார்த்தை அவனை எழுப்பிச்சு. விரதம் ஆரம்பிச்சான். உடல் வலிச்சு, மனசு சோர்ந்தது. ஆனா ஒவ்வொரு வேதனையும் அவனை சுத்தம் செய்தது. காவடி எடுக்கிற நாள் அவன் எதையும் கேட்கல, எதையும் சொல்லல. வெறும் கண்ணீரோட வேலை தூக்கி நடந்தான். அந்த கண்ணீரில் அவன் பழைய வாழ்க்கை கரைந்து போச்சு. தைப்பூச விரதம் வேண்டுதலை நிறைவேற்றும் மந்திரம் இல்ல. அது நம்ம வாழ்க்கையை நம்ம கையில திரும்ப கொடுக்கிறவ ஒரு பாதை. நீங்க இப்போ விரதம் இருக்க நினைக்கிறீங்களா?
ஒரு விஷயம் மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. முருகன் உங்க வலியை அளவிட மாட்டாரு. உங்க உண்மையை மட்டும் பார்ப்பாரு. ஒரு நாள் விரதம் இருந்தா ஒரு மாற்றம் வரும். ஆனா மனசு முழுக்க அவரை ஒப்படைச்சா வாழ்க்கையே மாறும். இந்த தைப்பூசம் உங்க கண்ணீரை பலவீனமா நினைக்காதீங்க. அதுதான் முருகனுக்கு பிடிச்ச மிகப்பெரிய காணிக்கை. அவர் உங்க நேரத்துல வருவாரு, உங்க வழியில நடப்பாரு, உங்க வாழ்க்கைய அவரோட கையில மெதுவா எடுத்துக்குவார். இந்த தைப்பூசம் உங்களுக்கு ஒரு பதில் இல்லாம போகலாம். ஆனா ஒரு அமைதியை நிச்சயமா தரும். அந்த அமைதியே முருகன் அருள். மற்றும் இப்படி ஆன்மீக ரகசிய வீடியோக்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.